நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வரும் தூத்துக்குடி சிட்டிங் எம்பி கனிமொழியிடம் அண்ணாமலை பெயரை குறிப்பிட்டு நிருபர் கேள்வி எழுப்பியதற்கு எம்பி கனிமொழி பயத்தில் பதில் கூறாமல் சிரித்துக்கொண்டே நழுவி சென்ற வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அண்ணாமலை.
வேண்டாமே.
இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் எம்பி கனிமொழியை கேலி செய்தும் கிண்டலடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றதிலிருந்து திமுக அரசுக்கு பெரும் நெருக்கடியாக இருந்து வருவதாகவும், குறிப்பாக பல திமுக முக்கிய தலைவர்களின் ஊழல் பட்டியலை Dmk ஃபைல்ஸ் என்ற தலைப்பில் அடுத்தடுத்து வெளியிட்டு வருவதாகவும், அண்மையில் கூட 2G ஊழல் வழக்கு தொடர்பாக திமுக எம்பிக்களான ஆராசா மற்றும் கனிமொழி அவர்களின் ஆடியோக்களை அண்ணாமலை வெளியிட்டதை தொடர்ந்து செந்தில் பாலாஜி போல தானும் சிறை சென்று விடுவோமா என்ற அச்சத்தில் அண்ணாமலை குறித்தான கேள்விக்கு எம்பி கனிமொழி பதில் சொல்லாமல் தெரித்து ஓடுவதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் அண்ணாமலை பெயரை கேட்டாலே முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி அமைச்சர் உதயநிதி வரை தலைதெறிக்க ஓடுவதாகவும், காரணம் எந்தவித தகுதியும் இல்லாமல் முதல்வரின் மகன் என்ற காரணத்தினால் அமைச்சரான உதயநிதியின் வண்டவாளத்தை மேடை போட்டு அண்ணாமலை தண்டவாளத்தில் ஏற்றி வருவதால் அண்ணாமலை அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பயந்து திமுக தலைவர்கள் தெரித்து ஓடுவதும் கவனிக்கத்தக்கது.